ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரூர் சம்பவம் தவெக கட்சி மற்றும் விஜய் அவர்களின் செயல்பாட்டை மொத்தமாகவே முடக்கிருச்சு. கூடிய சீக்கிரமே தளபதி அவர்கள் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க இருக்காரு. அதுக்கப்புறம் தன்னோட பிரச்சாரத்தை துவங்க இருப்பதாகவும் தவெக தரப்புல இருந்து சொல்லப்பட்டு வருது. இந்த நிலையில தான் இளைஞர்கள் மற்றும் பெண்களை கவரும் வகையில் அஞ்சு சின்னங்கள் தேர்வு செய்யப்பட்டு தேர்தலில் போட்டியிடுறதுக்கு நவம்பர் ஆறாம் தேதி தேர்தல் ஆணையத்தில் தவெக சார்பில் விண்ணப்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. கட்சியின் பொதுச் செயலாளர் டெல்லி செல்ல இருப்பதாகவும் ஆட்டோ, பேட், தொப்பி, பட்டம், உலக உருளை, அகல் விளக்கு போன்ற பல சின்னங்கள்ல இருந்து ஐந்து சின்னங்களை தேர்வு செஞ்சிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இது மட்டும் இல்லாமல் கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்திக்க தளபதி விஜய் அவர்களுக்கு யாரும் இடம் தராததால பாதிக்கப்பட்டவர்களை பனையூருக்கு அழைத்து ஆறுதல் கூற இருப்பதாக செய்தி வெளியானது. இது அரசியல் ரீதியாக சர்ச்சையை ஏற்படுத்தும் என்பதால பனையூருக்கு பதிலாக மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் அக்டோபர் இருபத்தேழாம் தேதி பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு.